தம்பி, தம்பி, நாளைக்கு உங்க தங்கச்சி கல்யாணமா?
என்னங்க ஐயா?
கல்யாணமா? அதுவும் நாளைக்கா?
ஆமாம்மா, நம்ம சமயக்கார சண்முகத்தை சந்தையில பார்த்தேன். அவன் தான் விவரத்தெல்லாம் சொன்னான்.
அப்பாதான் பிடிவாதக்காரர், கூப்பிடல. தங்கச்சி நீயாவது.
அண்ணன் இல்லைன்னா கல்யாணமே செய்துக்க மாட்டேன்னு தங்கச்சி பிடிவாதம் பிடிச்சிட்டான். ஆனா அப்பா தான் அவ வந்தா நான் இருக்க மாட்டேன்னு கண்டிப்பா சொல்லிட்டாராம்.
கோபத்துல சொல்லிருப்பாருங்க. புறப்படுங்க போலாம்.
முடியாது, அவர் கூப்பிடாத கல்யாணத்துக்கு நான் வர தயாரா இல்லை.
கூப்பிட்டா தான் போவேன். நீங்க கௌரவம் பார்க்கும்போது உங்களை பெத்த அப்பா வந்தா வரட்டுமே கௌரவம் பாக்குறதுல என்ன தப்பு?
நல்லா சொன்னம்மா.
இங்க பாருங்க, நினைச்சு பார்த்தாதான் நட்பு, நெருங்கி போனாதான் உறவு. அப்பா மேல இருக்கிற கோபத்துக்காக அருமை தங்கச்சியை ஏன் தள்ளி வைக்கிறீங்க? வாங்க போயிட்டு வந்துடுவோம்.
அம்மா, ஏழைங்கிற காரணத்துக்காக நீ மருமகளா வர லாயக்கு இல்லைன்னு முதலாளி உன்னை வெளியே அனுப்பிட்டார். ஆனா உன்னுடைய நல்ல உள்ளத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னா நீதான் மருமகன்னு உடனே ஏத்துக்கிட்டு இருப்பார். தம்பி, வயசுல பெரியவன் நான் சொல்றேன், யோசனை பண்ணாம தங்கச்சி கூட்டிட்டு உடனே கல்யாணத்துக்கு புறப்படுங்க. சரி,
ராமு, ராமு, நாங்க கல்யாணத்துக்கு போறோம். திரும்பி வர வரைக்கும் வயக்காடு பருத்தி காடு எல்லாத்தையும் நீ போய்
கவலைப்படாதப்பா, நாங்க பாத்துக்கிறோம்.
நில்லுடா, போவடியே. அப்பா, உன்னால இழந்த கௌரவம் உன் தங்கச்சியால திரும்பி வந்துகிட்டு இருக்குது. இந்த காட்சியை நீ வீட்டுக்குள்ள நின்னு பாக்கிறதுக்கு யோகிதை இல்ல, வெளியில நின்னே பாரு. நான் அப்பவே சொன்னேன், கேட்டியா?
வெளியே இருந்தாவது தான் மக கல்யாணத்தை பாருன்னு சொன்னாரே, அதுல இருந்தாவது தெரிஞ்சுங்க பாசமும் உறவும் நெஞ்சில ஒட்டி இருக்குன்னு. இங்க இருந்தே பாப்போம்.
பொண்ணு அழைச்சுட்டு வாங்க. அம்மா, அம்மா, ராதா, ராதா, தங்கச்சி ஏன் கீழே வந்துருச்சு?
ஒண்ணும் பயப்படாதீங்க. பூ வாசனையும் புகை நாத்தமும் புது பொண்ணுக்கு தலையை சுத்தி இருக்கும்.
My God,
மாப்பிள, என்னங்க?
நீங்க மாமனார் ஆகிறதுக்கு முன்னாடியே தாத்தா ஆக போறீங்க.
மாப்பிள, என்னங்க சொல்றீங்க?
உங்க மக கர்ப்பமா இருக்கா.
ராதா, அப்பா, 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 அப்பா.
அம்மா, நீ ஏழைங்கிற ஒரே காரணத்துக்காக உன்னை மருமகளா ஏத்துக்கிட்டா என் குடும்ப கௌரவம் போயிடுமோன்னு உன்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்புனேன். ஆனா எந்த மக என் குடும்ப கௌரவத்தை காப்பாத்துவான்னு நினைச்சனோ அவ கல்யாணத்துக்கு முன்னையே கர்ப்பமா வந்து என் குடும்ப கௌரவத்தை குழி தோண்டி புதைச்சிட்டா. நீங்க ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சிடுங்க.
கவலைப்படாதீங்கப்பா. இந்த அவமானத்துக்கு யார் காரணமோ அவனை கண்டுபிடிச்சு ராதாவை வாழ வச்சு உங்க கௌரவத்தை நான் காப்பாத்துறேன்பா.
உடனே வக்கீலுக்கு போன் பண்ணு.
என்ன விட்டுடுங்க, என்ன விட்டுடுங்க. பாலு, நீயா?
ஆமாமா, கல்யாண வீட்டுல இருந்து நீங்க வேகமா வெளியேறினதையும் வெறி பிடிச்ச மாதிரி ஓடி வந்ததையும் பார்த்துதான் நானும் பின்னாலேயே ஓடி வந்தேன். நான் பயந்த மாதிரியே நடந்து போச்சு. வாங்கம்மா.
வரமாட்டேன், நான் பாவி, வாழவே கூடாது, என்ன விட்டுடுங்க.
முடியாதம்மா. உங்க வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு யார் காரணம் மட்டும் சொல்லுங்க. உங்க வீட்டு உப்பு தின்ன நன்றிக்காக என் உயிரை கொடுத்தா அவனை கொண்டு வந்து சேர்க்கிறேன்.
ஹோட்டல் என்ன விட்டுட்டு போனியே, அன்னைக்கு நான் மயங்கி விழுந்துட்டேன். அப்ப இருந்துதான் எனக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டுடுச்சு. அதுக்கு மேல எனக்கு எதுவுமே தெரியாது பாலு.
அன்னைக்குன்னு பார்த்தா அந்த பாய் உங்களை தனியா விட்டுட்டு போகணும். ஆல்ரைட், போனது போகட்டும், புறப்படுங்க என்னோட.
வேண்டாம், என் வயித்துல வளர்ற கருவுக்கு யார் காரணம்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்றது?
நான் தான் சொல்லுங்க.
பாலு,
இத நான் சொல்லலமா, உங்க வீட்டு உப்பு தின்ன இந்த நாக்கு சொல்லுது. உங்க குடும்பத்துக்கு நன்றி கடன் பட்டிருக்க இந்த நாய் சொல்லுது.
அதுக்காக இப்படி ஒரு தியாகத்தை செய்யணுமா?
இது தியாகம் இல்லம்மா, கடமை. அதை நிறைவேற்றுறதுக்காக தான் தாலியோட வந்திருக்கேன். மறுக்காதீங்க.
அம்மா, இனிமே நீதாம்மா குடும்ப கௌரவத்தை காப்பாத்தணும்.
என்னப்பா அது, எல்லா சொத்துக்களும் எனக்கும் என் சந்ததிக்கும் தான் சேரணும் எழுதிருக்கீங்க, தங்கச்சிக்கு?
இனிமே நான் அவளுக்கு அப்பனும் இல்லை, அவ எனக்கு மகனும் இல்லை.
அப்பா,
இவ இவ
என் கணவர்.
அப்பா, ஆயிரம் தவறுகள் செய்திருந்தாலும் எங்க எல்லாரையும் நீங்க தான் மன்னிக்கணும்.
அப்ப நான் புறப்படுறேங்க.
எங்க?
உங்க தங்கச்சி வசதியா வாழ்ந்த பொண்ணு, அன்ன காவடியான நான் அதிர்ஷ்டவசமா அதுக்கு கணவனாயிட்டேன். கடைசி வரைக்கும் கண் கலங்காம காப்பாத்துறதுக்காக நான் ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு வரேங்க. அது வரைக்கும் அவங்க இங்கேயே இருக்கட்டும்.
முடியாது, நானும் உங்களோட தான் வருவேன். என்னங்க, யாரும் போக வேண்டாம்னு சொல்லுங்க. நம்மெல்லாம் ஒத்துமையா ஒரே குடும்பமா இருந்தா தான் இறந்து போன மாமாவோட ஆத்மா சாந்தி அடையும். அது மட்டும் இல்ல, வாயு வயிறுமா இருக்கிற பொண்ணு வீட்டை விட்டு வெளியே போனா குடும்பத்துக்கு ஆகாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
அது சொந்த வீட்டுக்கு தான் பொருந்தும், இந்த வீட்டுக்கு இல்லை. நீ
என்னங்க, நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
என்ன
இந்த வீட்டை உங்க தங்கச்சி பேருக்கு எழுதி வச்சுட்டா?
அருமையான யோசனை. அதான் இந்த வீட்டை உன் பேருக்கு எழுதி வச்சிடுறேன், அப்புறம் சொந்தமாயிடும் இல்ல.
அது வந்து
தானமோ தர்மமோ இல்ல, என் தங்கச்சிக்கு நான் கொடுக்குற சீதனம். நடந்ததெல்லாம் மறந்துட்டு நாம் எல்லாரும் ஒரே குடும்பமா இருப்போம். தயவு செஞ்சு மறுக்காதீங்க.
அப்படின்னா அது என் கணவர் பேர்லயே எழுதிடுங்க.
ராதா,
நீங்க செஞ்ச தியாகத்தை சொத்து சுகத்தையோ பணம் காசையோ வச்சு அளந்துட முடியாது. அதனால அது உங்க பேர்ல தாங்க இருக்கணும்.
வெரி குட் தங்கச்சி. முதலாளி, இனிமே அப்படிலாம் கூப்பிடக்கூடாது. நீங்க இந்த வீட்டு மாப்பிள்ளை.
என்னங்க, இந்த ரெண்டு விரல்ல ஏதாவது ஒண்ணு தொடுங்க.
எதுக்குன்னு சொல்லு, தொடுறேன்.
தொடுங்கள சொல்றேன்.
என்னடா அது?
நான் நினைச்ச மாதிரி ஆண் குழந்தைதான்.
ஆஹா, அப்படியா விஷயம் சொல்லவே இல்லையே. Very good. Radha, இந்த நெக்லஸ் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குண்ணா.
உன் அன்னிக்கு என்னுடைய அன்பளிப்பு.
என்னண்ணா திடீர்னு?
அவ எனக்கு ஒரு அன்பளிப்பு தர போறா.
என்னது?
ஒரு குட்டி பயல பெத்து தர போறான்னு சொன்னேன். ஆமா, இது அவ உங்ககிட்ட சொல்லலையா?
சொல்லலையே.
அடட
அண்ணி, எங்கிட்ட கூட சொல்லாம மறைச்சிட்டீங்களே. அண்ணா, அப்ப போட வேண்டியதுதான், போடு.
இருங்க, முதல்ல தங்கச்சி கழுத்துல போடுங்க.
நீ போட்டுக்க.
சொல்றத கேளுங்க. ஒரே வீட்டுல ரெண்டு பொண்ணுங்க வாயு வயிறுமா இருக்கும் போது எனக்கு மட்டும் வாங்கிட்டு வரீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? ஏன் சிரிக்கிறீங்க? சொல்லிட்டு சிரிங்க.
உன் புருஷன் முட்டாள் மடையன்னு நினைச்சியா? இத பார்.
ஹாய், என்ன ஒரே மாதிரி ரெண்டு நெக்லஸ்?
ஒண்ணு சம்சாரத்துக்கு, ஒண்ணு தங்கச்சிக்கு. எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்க. என்ன விலை?
ஒண்ணு ஒண்ணு பத்தாயிரம் ரூபாய். இந்தாங்க, என் தங்கச்சிக்கு போடுங்க. ம் திரும்ப. ம் ம் மாப்பிள்ளை, இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, வாங்க வக்கீல பார்த்துட்டு வந்துடலாம். வரோம்.
இந்த முன்னூறு வச்சுக்கா.
என்ன முன்னூறா?
சத்தம் போடாதடா, இது பார்க்க.
என்னங்க, எனக்கு இது ஒரு வாரத்துக்கு கூட வராதுங்க. புதுசா வேற ஒருத்தைய சேர்த்திருக்கிறேன். அவ பணம் பணம்னு அரிக்கிறா. பழசையெல்லாம் மறந்துடாதீங்க, கொஞ்சம் சேர்த்து கொடுங்க.
டேய் வேலு, இப்பதான்டா ராதாவை பயன்படுத்தி கோட்டைக்குள்ள நுழைஞ்சிருக்க. இனிமே கூடி சீக்கிரம் கொடி கட்டி பறக்கிற காலம் வரத்தா போகுது. அப்ப கேளு, ஆயிரம் ஆயிரமா அள்ளி வீசுறேன்.
நீங்க என்னைக்கு கொடி கட்டி பறக்கிறது, நான் என்னைக்கு ஆயிரம் ஆயிரமா வாங்குறது? என்னங்க, இந்த செங்கல் சூளக்காரன் கல்லு வெந்து போச்சு வேகமா வாங்கிக்கிறான்றான்.
இப்ப நான் சொல்றதை மட்டும் செஞ்சு முடிச்சிட்டுனா மொசாக் பிளேயரை போட்டு கொடுக்குறேன்.
எதுக்கு வலிக்கு விழுகிறதுக்கா?
பேச்சு குறை, காதை கொடு.
காதை தனியா எடுக்க முடியாதுங்க.
சொல்றத கேளுடா.
இவ்வளவுதானே, முடிச்சிடுறேன்.
செஞ்சு முடி போ.
சரி.
யாருக்கு பால்?
ஐயா,
நான் கொண்டு போய் கொடுக்கறேன். குடிக்க கொஞ்சம் சுடு தண்ணி கொண்டா.
சரிங்க.
இந்தாங்க நீங்க கேட்ட மாத்திரை. இது உள்ள போன உடனேயே உயிர் போயிடும். அந்த அளவுக்கு கடுமையான விஷயம்.
சரி சரி, யாரா பாத்திர போறாங்க, போயிடு.
செலவுக்கு.